அல்லாஹு தாலா சூரா முழுக்கிலே துவங்கும் பொழுதே சொல்கிறான் பி எதிகில் முல்க் அவன் கையில் தான் ஆட்சி அதிகாரம் பவர் எல்லாம் இருக்குது அன்பு சகோதரர்களே சூரா முழுக்கிலே மூன்று செய்தியை நாம் பார்க்க போகிறோம் என்னை ஒன்னைக்கு ஒரு விஷயம் மொதல் விஷயம் என்னன்னா சூராத்துள் முழுக்கிலே முப்பது வசனங்கள் இருக்கிறது முப்பது வசனங்கள் இருக்கிறது இந்த அத்தியாயம் என்ன செய்யும் அப்படின்னா வல்ல அல்லாவிடத்திலே நமக்காக வேண்டி மன்றாடும் நமக்காக வேண்டி மன்றாடும் உலகத்தில் யாராவது நமக்கு சிபாரிசு செஞ்சால் நமக்கு ரொம்ப பெருமை பெருமையாக இருக்குது ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப் கிடைச்ச மாதிரி இருக்குது வச்சுக்கோங்களேன் உங்கள் பையனுக்கு நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க கவுர்மெண்ட்டில் ஒரு ஒரு பெரிய ஒரு உத்தியோகம் காலியாக இருக்குது உங்கள் ஃபுல்லாக எக்ஸாம் எழுதியிருக்கிறாரு எப்படியாவது அதுக்குள்ளே போயிடணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்றீங்க ஒரு பெரிய நபருடைய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது ஒரு சிபாரிசு கிடைக்குது அந்த துறை சார்ந்த அதிகா அதிகாரியினுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்கிது எப்படி இருக்கும் சந்தோஷமாக இருக்குமா இருக்காதா அலமதுல்லா என் பிள்ளைக்கு எப்படியா வேலை கிடைச்சிடும் ஏன்னா அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ண போகிறாரு ஹஜ்ஜிக்கு எழுதி போட்டிருக்கீங்க எல்லாத்துக்கும் கொடுந்துருச்சு உங்களுக்கு மட்டும் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது ஹஜ்ஜி கோட்டாளருக்கு கூடிய ஒரு முக்கியமான ஆறு சொல்கிறாரு பரவாயில்ல நான் எப்படியாவது என்னுடைய எனக்கென்று சில கோட்டாக்கள் இருக்குது அதை பயன்படுத்தி உங்களை உள்ள ஏற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு நமக்கு எப்படி இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொதுவாகவே யாராவது நமக்கு தெரியாத இடத்துல சிபாரிசு செய்தால் சந்தோஷமாக இருக்கும் ஆனால் எல்லா இடத்த சிபாரி செய்ய முடியாது போயிட்டோம்னா எல்லோரும் நிற்க தான் ஆகணும் ஆனால் சில விதிவிலக்குகள் உண்டு சில விஷயங்கள் அல்லாட்ட சிபாரிசு செய்யும் அப்படி சிபாரிசு செய்யக்கூடிய ஒன்று தான் நாம் இன்னைக்கு ஓதிய சூரா முல்க் என்ற அத்தியாயம் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கூடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் யார் இந்த அத்தியாயத்தை ஓதுகிறார்களோ அல்லாஹுவிடத்திலே அது சிபாரிசு செய்யும் நாங்கள் சலதாரி செல்லும் இல்லையா அதிகத்திலே வந்திருக்கிறது நபிகள் பெருமானா சொன்னாங்க பெ அல்லாவிடத்திலே இந்த அடியாருடைய பாவ மன்னிப்புக்காக இந்த அத்தியாயம் தொடர்ந்து அல்லாட்ட அல்லாட்ட மன்றாடும் யா அல்லா இவர் என்னை ஓதியவர் இவர் என்னை ஓதி இருக்கிறார் எனவே இவரை விட்டுவிடக் கூடாது இவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் இவருக்கு நீ அந்தஸ்தை உயர்த்து கொடுக்க வேண்டும் இவருக்கு உயர்ந்த தரத்தை தர வேண்டும் என்று இந்த சூரத்துள் முல்க் என்ற அத்தியாயம் அல்லாவிடத்திலே சஃபாத்து செய்யும் என்று பெருமானா சல்லா அலி சொன்னார்கள் இது முதல் செய்தி சூறா முல்கில் ரெண்டாவது செய்தி என்னென்னா ரொம்ப முக்கியமான செய்தி எல்லாரும் நமக்கு இந்த உலகத்திலே வாழ்க்கை இருக்கிறது நம்ம நம்பியிருக்கிறோம் உலக வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த அடுத்த உலகம் எது கபூருடைய வாழ்க்கை அதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது அது மறுமையினுடைய வாழ்க்கை அது நிரந்தரம் முடிவில்லாத வாழ்வு இல்லையா இந்த மூன்றையும் எல்லா மனிதரும் கடந்தே ஆக வேண்டும் எல்லாரும் கிடக்கணும் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இதுக்கு அடுத்து ஒரு வாழ்க்கைக்கு மன்னரை வாழ்வு அதுக்கு அடுத்த ஒரு வாழ்வு அந்த வாழ்க்கைக்கு ஆலமுல் நிரந்தரமானது இப்போ மன்னரை வாழ்வு எப்படி இருக்கும் அது மர்மமானது எப்படி இருக்கும் என்று தெரியாது சில விளக்கங்களை சில அறிவிப்புகளை நமக்கு ரசூல்லாஹி சலாசன் கொடுத்திருக்காங்க நல்லவர்களுடைய மன்னரை எப்படி இருக்கும் பாவிகளுடைய தவறு செய்து கூடிய மன்னரை எப்படி இருக்கும் என்பதை குறித்து சூழ்நிலை நமக்கு விளக்க கொடுத்துருக்காங்க இப்போ நான் சொல்கிறேன் அன்பு சகோதரர்களே நாம் ஒரு வீடு கட்டுகிறோம் ஒரு வீடு கட்டுறோம் வச்சுக்கங்களேன் அந்த வீட்டை எப்படி கட்டுவோம் பார்த்து பார்த்து கட்டுவோம் ஏன்னா நாமும் நம்ம குடும்பமும் அங்கே குடியிருக்க போகிறோம் வச்சுக்கோங்க அந்த வீட்டிலேயே ஒரு தனி ரூம் உங்களுக்குன்னு ஒரு ரூம் செப்பரேட் ரூம் ஒன்று உருவாக்குறீங்க அதை எப்படி உருவா உருவாக்குவீங்க நம்ம நிம்மதியாக உறங்கணும் நம்ம நிம்மதியாக நம்முடைய வேலைகளை பார்க்கணும் எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது அதற்கான தேவையான எல்லாத்தையும் கரெக்டாக செட் பண்ணுவோம் இல்லையா இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே அந்த அறையிலே தங்கக்கூடிய நாட்கள் நாற்பதோ அன் ஐம்பதோ அறுபதோ எழுபதோ அதிகபட்சம் நூறோ இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை ஒரு அறை இருக்கிறது அதுதான் மண் அறை மண்ணுக்குள்ளே நாம் இருக்கக்கூடிய காலம் அந்த ரூமை நம்ம எப்படி தயார் பண்ணணும் அந்த ரூமில் நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அந்த ரூமுக்குள்ளே காற்று வரணும் அந்த ரூமுக்குள்ளே வெளிச்சம் இருக்கணும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வெளிச்சம் என்னென்னா உடனே ஜன்னலை திறந்துக்கிறோம் ஏதாவது காற்று வரனா ஃபேனை போட்டுக்கிறோம் அல்லது ஏசியை போட்டுக்கிறோம் ஏதாவது புழுக்கமாக இருந்தால் எதுவுமே இல்லைன்னா எடுத்து எதையாவது எடுத்து வீசிக்கிறோம் இல்லையா நாம் மண்ணறைக்குள்ளே வைக்கப்பட போகிறோம் அந்த மண்ணறைக்குள்ளே நமக்கு காற்று வர வேண்டும் அந்த மண்ணறைக்குள்ளே நமக்கு வெளிச்சம் இருக்க வேண்டும் அந்த மன்னரைக்குள்ளே நமக்கு பயமுறுத்தாத விதத்திலே யாராவது துணை இருக்க வேண்டும் நம்மள பல பேர்த்துக்கு வீட்டம்மா ஊருக்கு வெளியூர் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன் அவங்க அம்மா வீட்டுக்கு தனியாக ரூம்ல உறக்கம் வராது என்ன சேர்ந்தே நாம் எல்லாரும் சேர்ந்து உறங்கி பழகி இருக்கிறோம் தனியாக வீட்டில் இருப்பவர்களுக்கு சில நபர்களுக்கு சில சமயத்தில் அச்சம் வருகிறது இல்லையா ஆனால் மண் அறையிலே தனியாக தான் இருக்கணும் ஆனால் நம்ம பயமுறுத்தாத விதத்தில் யாராவது நமக்கு கொஞ்சம் துணை இருக்கணும் இது எல்லாம் நமக்கு தேவைப்படுது இது எல்லாத்தையும் என்ன செய்யும் அப்படின்னா அந்த சூறா முழுக்க செய்யும் சூறா முழுக்க நீங்கள் ஓதுறீங்கன்னு சொன்னா பெருமான செல்லாசன் சொன்னார்கள் இந்த மன்னரையின் வேதனையை விட்டு இந்த அத்தியாயம் உங்களை காப்பாற்றும் மன்னரையின் அட் வேதனை என்பது சாதாரண ஒன்னா கிடையாதுங்க நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது மன்னரையை பற்றி நினைக்க வேண்டும் ஒவ்வொருத்தரையும் அடக்கம் செய்யும் பொழுது ஏன் வந்து ரசூல் சல்லா அந்த இடம் வரைய போய் நின்றாங்க ஏன் அடக்கம் அடக்க முடியும் வரை நின்றார்கள் என்றால் இங்கே தான் நான் வரப்போகிறேன் இதுதான் என்னுடைய நிரந்தரமான இடம் அப்படிங்கிறத புரியணும் அதுக்காகவே நான் தயாரிப்பு செய்யணுன்றதுக்காக நின்றாங்க சாதிபண்ணும் மாதிரதிகள் தானும் ரொம்ப பெரிய சஹாபி நீங்கள் பல தடவை கேள்விப்பட்டிருக்கலாம் இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன் முக்கியமான சஹாபி அன்சாரிகளில் ரொம்ப முக்கியமானவங்க எந்த அளவுக்கு முக்கியம் பார்த்துங்க ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் அவங்களுடைய அந்தஸ்து எவ்வளோ தூரம் இருந்ததுன்றதை ரசூல்லாம் சொன்னாங்க தெரியுமா ஒரு சபையில் ரசூல் உட்கார்ந்து இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சு என்ன கிஃப்ட் வந்துச்சு வெளியூர்லேருந்து ஒரு பட்டு துணி வந்துச்சு அந்த பட்டு துணியெலாம் அப்போ பெருசாக பார்த்ததில்லை ஏன்னா பட்டு வந்து ஆண்கள் அடிக்க அணிகிறதுக்கு தடை பெண்கள் அணிஞ்சிக்கலாம் அந்த பட்டு துணி வந்த உடனே வில உயர்ந்த பட்டு வெளியூர்லேருந்து இப்போ வச்சுக்கங்க உதாரணத்துக்கு பட்டுக்கு ஃபேமஸான ஊர் என்னங்க காஞ்சிபுரம் திருவோனம் இல்லையா அந்த மாதிரியான பகுதிகளிலேருந்து அந்த பட்டு எடுப்பதை உடு உடுத்துறத அதை வந்து வாங்குறத ரொம்ப நம்ம பெருமையாக நினைக்கிறோம் அதே மாதிரி பட்டுக்குனே நெசவு செய்யக்கூடிய ஒரு நாடு இருந்துச்சு அந்த நாட்டிலேருந்து இருந்து வந்துச்சு ஒரு பட்டு துணி சாம்பாக்கள் அப்படி தொட்டு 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 பார்க்குறாங்க பட்டு துணியை தொட்டு தொட்டு பார்க்குறாங்க அவ்வளோ சாஃப்ட்டாக இருக்குது தொடுறதுக்கே சாஃப்ட்டாக இருக்குது இதை உடுத்துனா எப்படி இருக்குன்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க ரசூதாய் சலதாசன் சொன்னாங்க எல்லாம் தொட்டு பார்க்கறத பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கப்படுத்துது இல்லையா இந்த சாஃப்டான அந்த பட்டு துணி உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கப்பட தெரியுதே ஆமா யாரை சொல்ல ரொம்ப நல்ல உடுப்பாக இருக்கு நல்ல துணியா இருக்க ரொம்ப சாஃப்டா இருக்கு அப்படிதான் ஒரு சின்ன கர்ச்சிப் கொடுப்பான் கர்ச்சிப் கொடுப்பான் கர்ச்சி வச்சிருக்கோம் நம்ம முகத்தை தொடக்கிறதுக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பட்டுச்சுன்னா துடைச்சிக்கிறதுக்கு வச்சுக்கோம் அந்த கர்ச்சிப் எப்படி இருக்கும்னா இந்த பாக்குறீங்க அந்த பட்டு இதை விட பன்மடங்கு சாஃப்டாக இருக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும் சொர்க்கத்தில் சாதுக்கு அல்லா தரக்கூடிய கர்ஷீஃபை இதை விட பன்மடங்கு பெருசானது ரொம்ப மிருதுவானதுன்னு ரசூல்லா சொன்னாங்க முன்னக்குட்டியே சொர்க்கத்துக்கு தகுதியானவர் சாது என்று ரசூல்லா சொன்னது மட்டும் இல்லை அந்த சொர்க்கத்தில் சாது அல்லாவுக்கு அல்லாஹ் அல்லா ஒரு விலை உயர்ந்த கர்ஷீஃபை கொடுப்பான் அதை பற்றி ஸ்லாகித்து பேசினாங்க அந்த சாதிரதிகள்லாம் மௌத்தாயிருக்காங்க அவங்கள கொண்டு அடக்கம் செய்யப்படுது எல்லாரும் போனாங்க இது நீண்ட பெரிய ஹதீஸ் பெருமானா சல்லாஸ்னும் போனாங்க அடக்கம் செய்தார்கள் அடக்கம் செய்துவிட்டு ரொம்ப நேரம் நின்று துவா செஞ்சுட்டே இருந்தாங்க கண்கலங்கி துவா செய்தார்கள் தன்னுடைய தோழர் சாதிரதிகள் அவருக்காக வேண்டும் சஹாபாக்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா பார்த்தாங்க என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப நேரம் நிற்கிறாங்களே கபருக்கு பக்கத்தில் இன்னைக்கு நிறைய பேருக்கு அலர்ஜியாக இருக்குது கபருக்கு பக்கத்தில் போய் நின்று கை தூக்கி துவா செய்ய என்ன என்னது பள்ளிவாசல்லா துவா செய்யணும் இங்கே வந்து எப்படியா அப்படிலாம் பேசுகிறது பார்க்குறோம் ரசூர்லாம் செஞ்சாங்க சாதுர் அல்லாவுக்கு நபியை விட நமக்கு மிகச்சிறந்த வழிகாட்டு யார் ரசூர்லாம் இன்னும் துவா செய்தார்கள் இப்போ சஹாபாக்கள்லாம் எல்லாம் முடிச்சு வெளியே வந்தாலும் கேட்டாங்க நபி இடத்துல யார் ரசூர் அல்லா நீங்கள் வித்தியாசமாக நீங்கள் துவா செஞ்சீங்களே என்ன காரணம் இப்போ சல்லல்லா அலிஸ்லாம் கண் கலங்கி சொன்னார்கள் என் அன்புத்தோழர் சாகது ரதி அல்லாஹ் வன்ஹூ இவருடைய மௌத்துக்காக வேண்டிய அல்லாவின் அரிசே கொஞ்சம் ஆட்டம் கண்டுவிட்டது அருசு மௌத்தி சாஹிபு சாஹிபு முகாதனுடைய வேண்டிய அல்லாமின்னு அரிசு குலுங்குச்சு அப்படி அந்த பதட்டம் அவருடைய மரணத்தை கேட்டு ஷாக் ஆகுறோம்லா ஐயோ நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ஃபோன் வருது உங்களுக்கு உங்களுக்கு நெருங்கிய தெரிஞ்சவர் ஒருத்தரு நைட்டு தான் பேசிட்டு வந்திருக்கீங்க அவர்கிட்ட சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க பதினோரு மணிக்கு நீங்க பத்து பார்த்து பேசிட்டு வந்து ஒன் அவர் தான் ஆகுது திடீர்னு காலிங் என்னங்க உங்க நண்பர் ஆகிட்டாருங்க அப்படி ஷாங்க் அப்படியே அதிர்ந்து போயிடுறோம் ஒரு விதமான அதிர்ச்சி வருதா இல்லையா இதை மாதிரி அதிர்ச்சி யாரு கிடைச்சது நமக்கு இல்லை சாது இல்லாவுடைய தான் உடைய முகத்துக்கு அல்லாவுடைய அரிசி ஆடிச்சு அரிசி அப்படி குழுங்குச்சு அந்த அரிசை குழுக்க வைத்த சாதின் மரணம் அவரை கொண்டு அல்லடக்கம் செய்தவுடன் அந்த கபு கொஞ்சம் ஒரு சின்ன நெருக்க நெருக்குச்சு அவரை ஒரு சின்ன நெருக்க நெருக்குச்சு நான் நின்ன துவா செஞ்சேன் அவருக்காக வேண்டி பிழை பொறுக்க தேடினேன் அவருடைய கபு வாழ்க்கை வெளிச்சமாகவும் விசாலமாகவும் அல்லாஹத்தை துவா செஞ்சேன் அல்லாஹ் என் துவாவின் பறக்கத்தினாலே அந்த விசாலத்தை ஏற்படுத்தி கொடுத்தான் நான் சாது அல்லாவிற்கே மன்னரை பதம் பார்த்ததென்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம் நீங்களும் நானும் எம்மாத்திரம் அந்த மன்னரை நமக்கு மனவரையாக ஆக வேண்டாமா அந்த மன்னரையின் வேதனைந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டாமா பாதுகாக்க வேண்டும் என்று விரும்பினால் ஒவ்வொரு நாளும் முழுக்க ஓதுங்கள் ஒவ்வொரு நாளும் ஓதுங்கள் பெருமானா சல்லல்லா அலிசன் சொன்னார்கள் கபூரின் வேதையிலிருந்து சூறா முழுக்கு உங்களை காப்பாற்றும் எந்த அளவுக்கு ரசூல் சல்லாசன் சொன்னாங்கன்னா சஹாபாக்கள் சொல்கிறாங்க நாங்கள் சூரா முழுக்கு ஒரு பேர் வச்சிருந்தோம் அல் மானி ஆ மானி ஆ என்றால் மன்னரையின் வேதனையை தடுக்கக்கூடிய தடுப்பு அணை அவர் சூறா முழுக்கு இருக்குதே அது தடுக்கக்கூடிய தடுப்பு அணை ஆர்ப்பரித்து வரக்கூடிய வெள்ளத்தை என்ன தடுக்குது கேட் கேட் தடுக்குதா இல்லையா கேட் தடுத்து நிப்பாட்டுது அதே மாதிரி ஆர்ப்பரித்து வரக்கூடிய வேதனையை இந்த சூறா முழுக்கை நீங்கள் ஓதுகிற வழக்கை இருந்துச்சுன்னா தடுத்து அப்படி நிப்பாட்டிடும் சல்லா செஞ்சு சொன்னாங்க இது ரெண்டாவது மூணாவது சல்லல்லா அலிஸ்லமுடைய ஹதீதை பார்க்கிறோம் எப்பொழுதுமே ராத்திரி ஓதாம தூங்க மாட்டாங்க ராத்திரிக்கு முன்னாடி தூங்குறதுக்கு முன்னாடி பெருமானா சல்லா சூரா முல்க் ஓதுவார்கள் அண்ணன்பி சல்லா அலிஸ்லம் காணலாம் ரெண்டு சூறா ஓதுவாங்க ராத்திரிக்கு முன்னாடி தன்சீல் அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையில சஜிதா சூரா அதையும் ராத்திரி ஓதுவாங்களாமா அதே மாதிரி நைட்டு தூங்கறதுக்கு முன்னாடி சூரா முல்கையும் ஓதுவாங்க ரசூல்லா சொன்னாங்க மன் கரஅ பிஹா ஃபீ லைலா யவர் ஒருவர் ஒவ்வொரு நாள் ராத்திரியும் இந்த சூராவை முல்கை ஓதுகிறாரோ ஃபக்கத் அக்தர வ அத்தாப அவர் ரொம்ப பெரிய அமலை செய்து விட்டார் அவர் ரொம்ப பெரிய அமலை செய்து விட்டார் அது மட்டுமல்ல அவருடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை சேகரிப்பு செய்துட்டார் யவர் ஒருவர் தினசரி ஓதுகிறாரோ